தேர்தல் அரசியலே பொழப்பாக இங்கே நடக்குது. தேர்தல் அரசியலே பொழப்பாக இங்கே நடக்குது. தேர்தல் எந்திரமே பழுதடா, அதனாலே நாடே பாழடா. நிக்க வச்சு கேள்வி கேளடா, நின்னாலே ஜெயிப்போம் நாம.
பாரிசாலன் தமிழ் தேசிய இயக்க தோழர்களுக்கும் என் அன்புக்குரிய தமிழக மக்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். வாழ்க்கையை குறித்து பல தத்துவங்கள் இருக்கிறது. அதில் நாம் மதம், சமயம் வேறுபாடற்று ஏற்றுக்கொள்ளும் ஒரு தத்துவம், இந்த பூமியில் நாம் எல்லோருமே ஒரு சுற்றுலா பயணி போல வந்துள்ளோம். இந்த பூமியையும் பிரபஞ்சத்தையும் பல்லுயிர் வாழ் உயிரினங்களையும் நாம் நேசித்து மகிழ்வதே இந்த பிறவிக்கான பயன் என்பதை நாம் எல்லோருமே ஏற்றுக்கொள்ள ஒரு மனம் இருக்கிறது. ஆனால் இங்கு நடப்பது என்ன? நாம் சுற்றுலா செல்லும் இடத்தில் நாம் ஒரு நிலத்தை வாங்க விருப்பப்படுவோமா? ஒரு நிரந்தரமான ஒரு வீட்டை கட்ட முயற்சிப்போமா? அல்ல. அந்த சுற்றுலா தலத்தில் நாம் அந்த பொழுதை இன்பமாக ரசித்து மகிழ்ந்து அந்த மக்களோடு அன்பாக நட்பாக உறவாடி அந்த இனிமையான நினைவுகளோடு நாம் ஊர் திரும்பவே முயற்சிப்போம். ஆனால் பூமி என்னும் சுற்றுலா தலத்தில் நாம் பார்ப்பதென்ன அல்லது நம்முடைய செயல்பாடும் என்ன? இங்கு அவரவர் தனக்கான சொத்துக்களை, அளவற்ற பணத்தை ஈட்டிக்கொள்ளும் நோக்கில் இங்கு நாம் வாழ்க்கையே தொலைத்து விடுகிறோம். சமீபத்தில் ஒரு கவிதை வாசித்தேன். ஒரு தாய் ஒரு குழந்தையோடு நடந்து செல்கிறாள். ஒரு ஓடையின் பக்கம் நடந்து செல்கிறாள். அப்பொழுது அந்த ஓடையில் வெள்ளம் கரை புரண்டு ஒரு பலாப்பழம் அதில் மிதந்து வருகிறது. இவள் அவசர அவசரமாக அந்த குழந்தையை கரையில் கிடத்திவிட்டு அந்த பலாப்பழத்தை எடுத்து வருகிறார்.
எடுத்து திரும்பியவளுக்கு அதிர்ச்சி. அந்த குழந்தையை, அவள் குழந்தையை காணவில்லை. அந்த குழந்தை அழுது புரண்டு அது வெள்ளத்தோடு அடித்துச் செல்லப்பட்டது. இந்த நிகழ்வில் நாம் உணர்ந்து கொள்வது என்ன? நாம் எல்லோருமே உயிருக்கு உயிரான ஒரு விடயத்தை நாம் ஒரு அற்ப பொருளுக்காக தொலைத்து விடுகிறோம் என்பதே. இந்த சூழல் நம் அரசியல் களத்தில் பெரிதும் கவனம் ஈர்க்க வேண்டும். நாம் எல்லோருமே அரசியல் கவர்ச்சியில் சுழன்று கொண்டிருக்கிறோம். நாமே இங்கிருக்கும் போலி அரசியல்வாதிகளை எதிர்க்கிறோம். ஆனால் நம் ஆழ் மனதில் நாமும் அது போன்ற ஒரு கௌரவமும் செல்வமும் செல்வாக்கும் பெற ஒரு மனநிலையிலே இருக்கிறோம். அதனால்தான் நாம் வாய் கூசாமல் அவதூறுகள் பேசி வருகிறோம். நாம் சுய பரிசோதனை செய்து நம்மை நாமே ஆய்வு செய்து கொண்டால் ஒரு உண்மையான மக்களுக்கான அரசியல், அதற்கான வழியும் தீர்வும் நமக்கு கிட்டும். நாம் அரசியல் குறித்து நேர்மையாகவும் நேர்மறையாகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. தோழர்கள் அனைவரும் இந்த பார்வையில் சிந்திக்க வேண்டுகிறேன். அனைவருக்கும் என் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.